श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு. உச்சிதமுபச்சரிஷ்யன் ரங்கநாத பிரபாதே விதிசிவசனகாத்யான் பாஹ்யகக்ஷ்யா நிருத்தான் சரணகமலசேவா சௌக்கிய சாம்ராஜ்யபாஜாம் பிரதம விஹிதபாகாம் பாதுகாம் ஆர்த்ரியேதாஹ. பதபதார்த்தம். ஹே ரங்கநாத, வாரீர் ரங்கநாதனே, பிரபாதே விடியற்காலத்தில், பாஹ்ய கக்ஷ்யா வெளிக்கட்டில், நிருத்தான் நிருத்தான் தடுக்கப்பட்டிருக்கின்ற, விதி பிரம்மாவென்ன, சிவ சிவனென்ன, சனக சனகரென்ன, ஆத்யான் இவர்கள் முதலானவர்களை, உச்சிதம் தகுந்தபடி, உபச்சரிஷ்யன் உபசாரம் பண்ண போகிறவராய்க்கொண்டு, சரணகமல தாமரை பூ போலிருக்கின்ற திருவடியினுடைய சேவா சேவிக்கிறதனால் உண்டான சௌக்கிய சந்தோஷமாகின்ற சாம்ராஜ்ய பாஜாம் சக்கரவர்த்தி பட்டத்தை அடைந்தவர்களுக்குள்ளே பிரதம முதலிலே விகித பண்ணப்பட்டிருக்கின்ற பாகாம் பங்கை உடைத்தாயிருக்கின்ற பாதுகாம் பாதுகையை ஆத்ரி ஆத்ரியேதாக ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது முதல் ஸ்லோகத்தினால பாதுகையை சாத்திண்டு பெருமாள் எழுந்தருளணும், வந்தி வைத்தாளிகர்களாக வேதாந்தங்களே இருக்குது அப்படிங்கிறத சுவாமி சாய்ச்சார். இப்போ இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பெருமாள் பெருமாளை எழுப்பும்போது யார் யாரெல்லாம் இருக்கா, எப்படி இருக்குது அந்த இடமானது அப்படிங்கிறத விவரிக்கிறார். அதாவது பெருமாளோட சேவைக்காக அந்த உஷற்காலத்தில் விடியற் பிரபாத்தே விடியற் காலத்திலேயே, அதாவது நம்ம விஸ்வரூப தரிசனம்னு சொல்கிறோம் இல்லையா கோவிலில், அந்த மாதிரி காலங்காலத்தில் பெருமாளை சேவிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்திருக்கா. யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னா பிரம்மாவென்ன, சிவன் என்ன, சனகர் என்ன, இவர்கள் முதலானவர்களை அப்படின்னு ஒரு எக்ஸட்ரா அப்படின்னு போட்டு சுவாமி வந்து இங்கே அது சாய்ச்சிருக்கு. இவ யாருமே சயன அறைக்குள்ளே போக முடியாது, அதனால இவ எல்லாரும் வெளிக்கட்டில் காத்துண்டு நிற்கிறாளாம். நேரம் ஆக ஆக ரொம்ப ஜாஸ்தி கும்பல் ஆறுதுனால விஸ்வக்சேனர் வந்து தயார் நிலையில வெளிக்கட்டில் வெயிட் பண்ணுறாளாம் இந்த கும்பலை சமாளிக்கிறதுக்காக அப்படின்னு. இது திருப்பள்ளி எழுச்சியில் தொண்டரடி பொடியாழ்வார் நமக்கு ரொம்ப அழகாக பூர்த்தியாக அது இந்த எத்தனை பேர் யார் யாரெல்லாம் வந்திருக்கா அப்படிங்கிறது ரொம்ப பூர்த்தியாக கொடுத்துருப்பார்.
கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனவிருள் அகன்றது காலையம்பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தன அப்படின்னு. எதிர் திசை நிறைந்தன. பெருமாள் இந்த பக்கம் இருக்க, எதிர் எதிர் திசையில இருக்கிறவா எல்லாம் ஃபுல்லாக ஆயிடுதான். அப்படி இதுல யார் வந்து இருக்கா அப்படின்னா வானவர்கள், அரசர்கள், அதாவது தேவர்களும் இருக்கா, பூலோகத்து அரசர்களும் இருக்காளாம். அத்தனை பேர் இருக்கா அப்படின்ற. இதுல அந்த தேவர்கள் அப்படிங்கிறதுக்கே தனியா ஆறாவது பாட்டு, ஏழாவது பாட்டு, எட்டாவது பாட்டுல பெரிய லிஸ்ட் கொடுத்துருப்பார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். பன்னெண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், ஆறுமுகன். ஆறுமுகன்றவர் வந்து சேனாதிபதிங்கிறதுனால அவரோட அந்த படை வெள்ளம், அப்புறம் மருத்துகள், வசுக்கள், கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், யக்ஷர்கள், சப்தரிஷிகள், இவா எல்லாரோட சேர்ந்த இந்திரன், காமதேனு, தும்புரு, நாரதர், இப்படி லிஸ்ட் போயிட்டே இருக்கும். இவாள்லாம் தேவர்கள், தேவலோகத்துலேருந்து பூலோகத்து அரசர்களும் வந்திருக்கான்றது முதல் பாசுரத்துல சாய்ச்சிருக்கார். அதாவது பூலோக அரசர்கள்லாம் தரையில இருக்கா, மற்றவாள்லாம் வானத்துலேருந்து இறங்கி வந்துட்டே இருக்கா, அந்தரத்துல இருக்கா அவள்லாம். எதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கா, எதிர் திசை நிறையிற அளவுக்கு எதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கா அப்படின்னா ரங்கநாதனை சேவிக்கிறதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கா. இந்த பாசுரத்துல கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான்ல ஒரு அழகான ஒரு வியாக்கியானம் என்ன அப்படின்னா, கிழக்கு பக்கம் அப்படின்னு, குணதிசை அப்படின்னா அது கிழக்கு பக்கம். திருமாலையிலையும் அவர் சாய்ச்சிருப்பார், குணதிசை வடை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டுன்னு. குணதிசை அப்படின்னா கிழக்கு பக்கம். கிழக்கு அப்படின்றத வந்து கீழ் திசைன்னு சொல்லுவோம். பொதுவாக கீழே சித்திர வீதி, மேலே சித்திர வீதி அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ கீ கீழ திசை அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும், இது ஏன் குணதிசைன்னு சொன்னார் அப்படின்னா அதுக்கு ஒரு அழகான வியாக்கியானம் என்னன்னா, குணக்கு அப்படின்னாலே கிழக்குன்னு ஒரு அர்த்தம் உண்டு, அது அது ஒரு ரீசன். சுவாரஸ்யமான சுவாபதேசம் என்ன அப்படின்னா, அந்த பக்கம்தான் திருவடி இருக்கு, கிழக்கு பக்கம்தான் திருவடி இருக்கு ரங்கநாதனுக்கு. அதனால அந்த பக்கம் நம்ம பாதுகாதேவி இருக்கா, அதனால அதை கீழ் திசை அப்படின்னு சொல்றதுல இஷ்டம் இல்லை, அதனால குணதிசை அது அப்படின்னு ஒரு அழகான ஒரு வியாக்கியானம். பாதுகாதேவி இருக்கா, திருவடி சம்பந்தம் இருக்கிறதுனால அந்த பக்கத்தை கீழ் திசைன்னு சொல்லக்கூடாது, குணதிசைன்னு சாய்ச்சிருக்கார் அப்படின்னு ஒரு வியாக்கியானம். இப்போ பெருமாள் சயன அறையிலேருந்து வெளிக்கட்டுக்கு வரணும்னா முதல்ல அவர் பாதுகையை சாத்திக்கணும். ஆக பெருமாளோட முதல் சேவை யாருக்கு அப்படின்னா அது பாதுகாதேவிக்கு தான். அதுக்கப்புறம் தான் யாருக்கா இருந்தாலும். அதுதான் இங்க நம்மாண்டவன் வியாக்கியானத்துல என்ன சாய்க்கிறார்னா, பெருமாளோட திருவடி சுகத்தை அனுபவிக்கிறதுன்றது ஒரு பெரிய சக்கரவர்த்தி பட்டத்துக்கு சமமானது. அந்த சக்கரவர்த்தி பட்டத்தை அடைஞ்சவள்ல முதன்மையானவள் யார் அப்படின்னா அது நம் பாதுகாதேவி தான். ஏன்னா முதல்ல அவர் சயன அறையிலேருந்து வெளிக்கட்டுக்கு வரணும்னா பாதுகையை சாத்திண்டு தான் வரணும். வெளில இத்தனை பேர் வெயிட் பண்றா, அந்த அந்த வெளிக்கட்டுல அவ அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்றதுக்காக விஸ்வக்சேனரானவர் அந்த இடத்துல கண்ட்ரோலிங் ஆஃபீஸராக இருந்துட்டு இருக்கார். இப்போ இத்தனை பேரை வந்து பெருமாள் கடாட்சிக்கணும் அப்படின்னா முதல்ல அவர் வந்து பாதுகையை சாத்திண்டு எழுந்தருளணும். அதனால இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி பெருமாளை வி விஞ்ஞாபிக்கிறார். பெருமாளே, நீர் பாதுகையை சாத்திண்டு இந்த வெளிக்கட்டுக்கு எழுந்து வந்து இங்கே இத்தனை பேர் காத்துன்னு இருக்கா உம்முடைய சேவைக்காக, நீர் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்திக்கிற ஸ்லோகமா இந்த ரெண்டாவது ஸ்லோகத்தை கொடுத்திருக்கார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.